பிரபல அரசியல் தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் தவெக தலைவர் விஜயை சந்தித்துள்ளது தமிழ்நாடு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு தீயை பற்ற வைத்துள்ளது. 2021ஆம் ஆண்டு வரை பல்வேறு கட்சிகளுக்கு அரசியல் வியூகத்தை வகுத்துக் கொடுப்பவராக செயல்பட்டு வந்த பிரசாந்த் கிஷோர் கடந்த 2022ஆம் ஆண்டு ஜன்சுராஜ் என்ற பெயரில் அரசியல் கட்சியை தொடங்கினார். இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய பீகார் சட்டமன்ற தேர்தலில் அந்த கட்சி அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிட இருப்பதாக அறிவிப்பை வெளியிட்டு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வரும் பிரசாந்த் கிஷோர் சென்னை நீலாங்கரையில் உள்ள இல்லத்தில் தவெக தலைவர் விஜயை சந்தித்து பேசினார். கட்சியின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளராக aadhav arjuna நியமனம் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது ஏற்பாட்டில் இந்த சந்திப்பு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர் மற்றும் அவரது ஐபேக் நிறுவனம் பணியாற்றிய நிலையில் அவர் விஜயை சந்தித்துள்ளது தமிழகத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது aadhav arjuna, ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோர் உடன் இருந்தனர். தமிழக வெற்றிக் கழக முதல் மாநாடு நடைபெறுவதற்கு முன்பாகவே பிரசாந்த் கிஷோர் விஜயை சந்திக்க நேரம் கேட்டிருந்த நிலையில் அப்பொழுது சந்திப்பு நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.